விவசாயிகளின் விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கோரியும் விவசாயிகளின் கடனை முழுமையாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தக் கோரி மத்திய அரசை கண்டித்து சீர்காழியில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற விவசாயிகள் தடுத்து நிறுத்தும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கலைந்து சென்றனர். Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி ரயில் நிலையத்தில் தமிழக காவிரி விவசாய சங்கம் சார்பாக மத்திய அரசை கண்டித்து சென்னையில் இருந்து திருச்சி செல்லும் சோழன் விரைவு ரயிலை மறித்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற தமிழக காவிரி விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து ரயில் நிலைய வாயிலில் விவசாயிகள் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வழங்க வேண்டும், விவசாயிகள் பெற்ற விவசாய கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப் மாநிலம் கன்னூரில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளை அழைத்து மத்திய அரசு உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் எனவும், குறைந்தபட்ச ஆதாரங்களை வழங்குவதாக உறுதி அளித்த மோடி அரசு இதுவரை அதற்கான எந்த பணிகளையும் செய்யாததை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக காவிரி விவசாய சங்கங்களின் மாவட்ட தலைவர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு கோஷங்களை உறுப்பினர் விவசாயிகளின் ஆர்ப்பாட்டத்தின் போது சோழன் விரைவு ரயில் சீர்காழி ரயில் நிலையத்தை வந்து அடைந்தது. இதனை அடுத்து ரயிலை மறிப்பதற்காக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ரயில் நிலையம் உள்ளே நுழைய முயன்றனர். அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவர்களை தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு அனைவரும் கலைந்து சென்றனர். பேட்டி சீனிவாசன், தமிழக காவிரி விவசாய சங்க மாவட்ட தலைவர், சீர்காழி.
ஒரு பத்து வருஷமாவே இந்தியா ஃபுல்லா தொடர்ந்து விவசாயிகள் போராட்டம் பண்றோம். ஏற்கனவே விவசாயிகள் ஒரு வருஷம் ஒரு மாசம் தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க. மோடி என்ன பண்ணாரு, கூப்பிட்டு விவசாயிகளை கூப்பிட்டு உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு எழுத்து மூலியமா எழுதி கொடுத்தாரு. குறைஞ்ச விலை, குறைஞ்சபட்ச ஆதார விலை நிர்ணயம் பண்றேன், விவசாய கடனை தள்ளுபடி பண்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மொத்தத்துல ஏமாத்திட்டார். அதை கண்டிச்சு தான் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா ஒரே நாள்ல இந்தியா ஃபுல்லா நடக்குது இந்த போராட்டம். அதாவது உண்ணாவிரதம் இருக்க விவசாயிகளை தடுத்து நிறுத்துறாங்க, கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்த மாட்டாங்க. மிகப்பெரிய அநியாயமா இருக்கு. இந்த நாடு விவசாயத்துல எண்பது பர்சன்ட் விவசாயிகள் இருக்காங்க. விவசாயிகள் உட்காந்துட்டா நாடே உணவு பஞ்சத்துல அடிபட்டுடும். இதை புரிஞ்சிக்காம மத்திய சர்க்காரு மாநில சர்க்காரு ரெண்டுமே விவசாயிகளுக்கு எந்த உதவியுமே பண்றதில்லை. இந்த அரசு மூணு வருஷமா விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் கூட கொடுக்கல. மூணு வருஷமா நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு அதை புறக்கணிக்குது, மத்திய அரசு புறக்கணிக்குது. இப்படி ரெண்டு அரசுமே விவசாயிகளை மிகப்பெரிய கொடுமைக்கு உள்ளாக்குது. மூணு வருஷமா விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்கல. அறிவிச்ச நிவாரணத்தை கூட பத்து புள்ளி எண்பது கோடியை, அதாவது ஜனவரி மாதம் ஏழு எட்டு ஒன்பது தேதியில மிகப்பெரிய மழை பெஞ்சுது. பதினாறாயிரம் ஏக்கர் இந்த மாவட்டத்தில் அழிஞ்சுது. அதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, பத்து புள்ளி எண்பது எண்பத்தி ரெண்டு லட்சத்தை கொடுக்கறதா முதலமைச்சர் அறிவிச்சாரு. அந்த பணத்தை இன்னை வரைக்கும் கொடுக்கல. அந்த